குலதெய்வ வழிபாடு பண்ண வேண்டியது எந்த அளவுக்கு ஒரு அவசியமான விஷயமா இருக்கு?
உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய முதல் தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மொத்த குடும்பத்துக்கே குதூகலம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடாக இருந்துகிட்டு இருக்குது. குலதெய்வ வழிபாடு வச்சுக்கும் பொழுது குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு மேலே
வணக்கம் நேர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஆன்மீக ரீதியான பல சந்தேகம் இருக்கும். ஆனா அந்த சந்தேகத்தை யார்கிட்ட கேட்டு தெளிவு பெறதுன்றது ஒரு பெரும் குழப்பமா இருந்திருக்கும். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சி நீங்க பார்க்கும்போதும் சரி, இதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும்போதும் சரி, ஆன்மீகம் சார்ந்த எல்லா கேள்விகளுக்குமே தெளிவான முறையில் விளக்கம் கொடுத்துட்டு இருக்காரு Rajayogam Doctor K. Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். குலதெய்வத்தை பத்தி பல முறை பல நிகழ்ச்சிகளை நீங்க எடுத்து சொல்லியிருக்கீங்க சார். குலதெய்வ வழிபாடு பண்ண வேண்டியது எந்த அளவுக்கு ஒரு அவசியமான விஷயமா இருக்கு? ஒரு சிலர் குலதெய்வ வழிபாடு எப்படி பண்றாங்கன்னா, வருடம் ஒரு முறை நாங்க போக வேண்டியது கடமை, அதற்காக நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அதை தாண்டி அது எப்படி ஆத்மார்த்தமா செய்யணும் சார்?
குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாகவே வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமான வழிபாடு, வெவ்வேறு விதமான தெய்வங்கள், வெவ்வேறு விதமான வழிபாடு அமைப்புகள் நம்ம சமூகத்தில் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் எந்த சமூகமாக இருந்தாலும் உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய முதல் தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மொத்த குடும்பத்துக்கே குதூகலம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடாக இருந்துகிட்டு இருக்குது. குலதெய்வ வழிபாடு வச்சுக்கும் பொழுது குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களுடைய வம்சாவளி பெரியவங்களுடைய அனுகிரகம் கிடைக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. பரம்பரை என்று சொல்லக்கூடிய ஏழு தலைமுறையாக இருக்கக்கூடிய பெரியவங்க எந்தெந்த மாதிரியான வேண்டுதல் வச்சுக்கிட்டாங்களோ அந்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வழிபாடு இந்த குலதெய்வ வழிபாடு தான். பெரியவங்க வச்சுக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறுது அப்படிங்கிறத விட பெரியவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட சாபங்கள் கூட விலகக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை வந்து வருடம் ஒரு முறையாவது குடும்பத்தோடு சென்று வழிபட வேண்டும். குலதெய்வத்தை வந்து எந்த மாதிரி வழிபடலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மற்ற தெய்வங்களை வழிபாடு வச்சுக்கும் பொழுது நாம் வந்து போய் வழிபாடு வச்சுக்கிறோம், அல்லது வந்து மனைவி வழிபாடு வச்சுக்கிறாங்க, அல்லது குடும்பத்தில் மற்ற நபர் வழிபாடு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத விட குலதெய்வ கோயிலுக்கு போகும் பொழுது வருடம் ஒரு முறையாவது குடும்பத்தோடு சேர்ந்து சென்று தான் வழிபாடு வச்சுக்கணும். இது உறுதியான விஷயம். அப்படி வருடம் ஒரு முறை வந்து குடும்பத்தோடு சென்று வழிபாடு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இடையில போகும் பொழுது நீங்கள் தனிப்பட்ட முறையில் போனாலும் அது தவறு கிடையாது. ஆனால் குலதெய்வத்து கோயிலுக்கு போகும்போது குடும்ப சகிதமாக போகணுங்கிறத குலதெய்வ சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட அந்த குலதெய்வ வழிபாடு வச்சுக்கும் பொழுது எந்த மாதிரி வழிபாடு வச்சுக்கலாங்கிற ஒரு கேள்வி அல்லது அந்த மாதிரி ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. குலதெய்வ வழிபாடு வச்சுக்கும் பொழுது குலதெய்வத்து கோயிலுக்கு வழக்கமாக ஒரு சில குலதெய்வத்து கோயிலில் வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை அல்லது ஆடி அமாவாசை அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு நாள் சிறப்பான நாட்களாக சொல்லி வச்சிருப்பாங்க. அந்த நாட்களில் கண்டிப்பாக குடும்பத்தோடு போகணும். அப்படி போகக்கூடிய குலதெய்வத்து கோயிலில் வந்து நீங்கள் அந்த நாளில் போகும் பொழுது வெறும் கையோடு போகாமல் குலதெய்வத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு புஷ்பம் வாங்கிட்டு போகிறது, குலதெய்வத்துக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு மாலை வாங்கிட்டு போகிறது, தயிர் சம்மந்தப்பட்டது, தேன் சம்மந்தப்பட்ட அபிஷேக பொருள் வாங்கிட்டு போகிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அப்படி குலதெய்வத்து கோயிலுக்கு போகிற அந்த நாளில் குலதெய்வத்துக்கு போன உடனே அந்த குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய முன்பகுதி வந்து சுத்தப்படுத்துறது மிக மிக நல்லது. எவ்வளவோ லட்சக்கணக்கான காணிக்கை போட்டுக்கிட்டு இருந்தால் கூட அந்த குலதெய்வத்து கோயிலில் வந்து துப்புரவுபடுத்தக்கூடிய சுத்தப்படுத்தக்கூடிய அந்த வேலையை உங்கள் கையால் நீங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய அம்சம் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். ஏற்கனவே உங்களுடைய கோயில் வந்து சுத்தமாக தான் இருந்துகிட்டு இருக்குது, எனக்கு சுத்தப்படுத்த வேண்டிய வேலை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கோயிலில் சுவாமி சம்மந்தப்பட்ட பூஜா பாத்திரங்களை வந்து பூஜை பொருட்களை வந்து நம்ம சுத்தப்படுத்தி கொடுக்கலாம். அதுவும் இல்லாத பட்சத்தில் அந்த கோயிலில் வந்து தண்ணீர் இருக்கும் இல்லையா, தண்ணீர் எடுத்து சாமிக்காக நம்ம கொடுக்கலாம். சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காகவோ சாமி சம்மந்தப்பட்ட பூஜை அறையில் பயன்படுத்துறதுக்காக சுத்தமான தண்ணீர் பிடிச்சி கொடுக்கலாம். அல்லது அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன மரம் செடிகளுக்கு தண்ணீர் பாய்க்கலாம். அல்லது அங்கே குலதெய்வத்து கோயிலுக்கு வெளியில் அந்த குலதெய்வத்து கோயில் காம்பவுண்டு சுவத்துக்கு வெளியில் வந்து ஓரளவு சுத்தப்படுத்தலாம். அல்லது எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த குலதெய்வத்து கோயிலில் வந்து இந்த சந்தனம் குங்குமம் சம்மந்தப்பட்ட பிரசாத சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஒழுங்குபடுத்தி வைக்கலாம்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.
இதற்கும் மேலாக குலதெய்வத்து கோயிலில் அங்கே இருக்கக்கூடிய அந்த புஷ்பங்களை மலர்களை பறித்து ஒரு சிறு மாலையாக கட்டலாம். அல்லது அங்கே இருக்கக்கூடிய அகல் விளக்குகளை எடுத்து சுத்தப்படுத்தலாம். நிறைய குலதெய்வத்து கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகல் விளக்கில் வந்து திரி அப்படிங்கிறது பாதி எரிஞ்சு பாதி எரியாமல் அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். அது பார்த்தா ஒரு விதமான ஒரு மாற்றமாக இருந்துகிட்டு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த விளக்குகள் இருக்கக்கூடிய பாதி எரிந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த திரிகளை எடுத்து சுத்தப்படுத்தி சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கிறது, அந்த விளக்குகளை சுத்தப்படுத்தி வரிசைப்படுத்தி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து குலதெய்வத்து கோயிலில் எடுத்துக்கணும்.
ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கண்ணுக்கு பட்ட மாதிரி கை வேலை செய்வது குலதெய்வத்து கோயிலில் மிக மிக நல்லது. அப்படி குலதெய்வத்து கோயிலில் சாமி கும்பிடும் பொழுது கண்டிப்பாக குலதெய்வத்து சாமிக்கு வந்து நெத்தி காணிக்கை என்ற பெயரில் ஒரு ரூபா காயின்ஸு கட்டு கட்டாக பணம் இருந்தால் கூட ஒரே ரூபாய் காயின் வந்து அந்த குலதெய்வத்து கோயில் சுவாமிக்கு விக்கிரகத்துக்கு நெத்தி காணிக்கையாக கொடுக்கணும். அப்படி நெத்தி காணிக்கையாக ஒரு ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த குலதெய்வத்துடைய பாதத்தில் வந்து ஒரு ரூபாய் காயின்ஸு ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ இந்த மாதிரி ஒரு ரூபாய் காயின்ஸில் அஞ்சு பத்து ஏழு இந்த மாதிரி எந்த எண்ணிக்கையில் உங்களுக்கு இருக்குதோ அந்த எண்ணிக்கையில் குலதெய்வத்துடைய பாதத்தில் வச்சு அந்த காசை எடுத்து கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி குலதெய்வத்து கோயிலில் சாமி கும்பிடும் பொழுது அந்த குலதெய்வத்து கோயிலுக்கு பாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாமிக்கு நிறசொம்பு தண்ணி வச்சு சில ம சில பூஜைகள் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி பூஜை பண்ணும் பொழுது குலதெய்வத்துடைய நாமாவளி சொல்லும் பொழுது உங்களால் இயன்ற ஒரு காசு கொடுக்கலாம், அல்லது உங்களுடைய கையில் காதில் போட்டிருக்கக்கூடிய தங்கத்தை வந்து சொர்ணத்தை வந்து குலதெய்வத்துக்கு கொடுத்து அந்த செம்பில் வச்சு சொர்ண பூஜை அப்படிங்கிற பேரில் குலதெய்வ நாமாவளி சொன்னதுக்கப்புறம் அந்த அந்த தங்கத்தையோ அந்த காசையோ திருப்பி வாங்கிட்டீங்க அப்படின்னா செல்வ வளம் சம்மந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய தடைகள் சொல்லாமல் விலகக்கூடிய பாக்கியங்களை யாராக இருந்தாலும் சந்திக்க முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக குலதெய்வத்தை வந்து ஆற அமர்ந்து நேருக்கு நேர் நின்று குலதெய்வத்தை பார்த்து நமஸ்காரம் வச்சு வேண்டுதல் வச்சுக்கிட்டு அழுது போனதுக்கப்புறம் அந்த குலதெய்வத்தை கோயிலில் அஞ்சு நிமிஷம் உட்காரணும். நிறைய பேர் குலதெய்வத்து கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏதாவது தின்ன மாதிரி இருந்தது அப்படின்னாலோ பெஞ்சு மாதிரி இருந்தது அப்படின்னாலோ அந்த பெஞ்சில் உட்காரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கிறீங்க. குலதெய்வத்துடைய விக்கிரகம் எந்த உயரத்தில் இருந்துட்டு இருக்குதோ அந்த உயரத்துக்கு கீழே பணிஞ்சு தான் நாம் உட்காரணும். நம்ம வந்து குலதெய்வம் இருக்கக்கூடிய விக்கிரகத்துக்கு உண்டான அந்த உயரத்துக்கு மேலே வேறு வகையில் வெளியில் வந்து நமக்கு வந்து பெஞ்சு போட்டிருக்காங்க, டேபிள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஆணவமாக அதிகாரமாக அமரக்கூடாது, உட்காரக்கூடாதுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த வழிபாடுகள் முடிஞ்சதுக்கப்புறம் குலதெய்வத்தை வந்து நீங்கள் நெட்டுக்க விழுந்து நெடுக விழுந்து வழிபாடு வச்சுக்கணும். இந்த உலகத்தில் எந்த சக்திக்கு நான் தலை வணங்கக்கூடாது, ஆன்மீக சம்மந்தப்பட்ட குலதெய்வமாகி உங்களுக்கு மட்டும்தான் நான் தலை வணங்குங்கிற விஷயத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கணும். பிரார்த்தனை வைக்கும்பொழுது உங்களை நெற்றி போட்டு பூமியில் படணும். அப்படி அந்த பிரார்த்தனை வச்சு எழுந்ததுக்கப்புறம் அந்த குலதெய்வத்து கோயிலில் மணி இருக்கும் இல்லையா, ஆலய மணி, அந்த மணியை மூன்று முறை ஒலிக்கணும். யாராக இருந்தாலும், அதாவது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சின்ன குழந்தையாக இருந்தால் கூட அந்த குழந்தையுடைய கையை பிடிச்சி நம்ம மணியை வந்து ஆட்டலாம். ஒரு முறை அல்லது மூன்று முறை மணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் சாப்பாடு கொண்டு போயிருந்தீங்கன்னா நாலு பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அந்த குலதெய்வத்துக்கு இருக்கக்கூடிய பூசாரி வந்து அன்பாக ஆறுதலாக சொல்லி கவனிக்கலாம், நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற நல்ல விஷயங்களை வந்து கேட்கலாம். அதுக்கப்புறம் குலதெய்வத்து கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய எலுமிச்சங்கனியை வந்து உங்கள் வாகனத்தை வச்சுக்கிட்டு உங்களுடைய வீட்டுக்கு வருவது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். வாகனத்தை எடுக்கும் பொழுது குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய கோபுரத்தை பார்த்து கண்டிப்பாக நமஸ்காரம் வச்சுக்கணும். ஆலய தரிசனம் பாவ விமோசனம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கிறது குல தெய்வத்துக்கு நிச்சயமாக மகத்துவமாக நிதர்சனமாக பொருந்தும்.
குலதெய்வ கோவிலுக்கு போனா என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், அடிப்படையா நம்ம எப்படி நடந்துக்கணும்ன்றதை நீங்க சொல்லியிருக்கீங்க சார். நன்றி.
குலதெய்வ கோயிலுக்கு போனா எப்படிப்பட்ட வழிபாடு வச்சுக்கணும், சாமி எப்படி வணங்கணுன்றதை தாண்டி அங்க நம்ம எப்படிலாம் நடந்துக்கணுன்றத பேசிக்கான விஷயங்களை கூட சார் இன்னைக்காக நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. நிச்சயமா இது ஒரு பயனுள்ள தகவலாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சி பார்க்குறவங்க பல பேர் சாரோட அப்பாயின்மெண்ட் வேணுன்றத கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சாரோட அப்பாயின்மெண்ட் வேணும்னா ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸ் நீங்க கேட்டு போயிட்டு இருக்கலாம். நிகழ்ச்சி பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. நன்றி.